RSS என்கின்ற இயக்கம் இருக்கிறது. RSSல் பயிற்சி பெற்றவர்கள் பல்வேறு துறைகளில் செயல்படுகிறார்கள். என்னை போன்றவர்கள் RSSல் பயிற்சி பெற்றவர்கள் நாங்கள் எல்லாம் அரசியல் துறையில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். RSSனுடைய ஒரு பயிற்சி பெற்றவர்கள் பல்வேறு அமைப்பிலிருந்து ஒரு குடும்ப அமைப்பாக பரிவார் என்று மற்றவர்கள் எங்களை அழைத்து கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியுடைய இளைஞர் அணி, மகளிர் அணி போல RSS என்பது பாரதிய ஜனதா கட்சியின் அணி அல்ல. கம்யூனிஸ்ட் கட்சி அப்படி அல்ல. அரசியல் கட்சி அங்கு மையமாக இருக்கிறது. அந்த அரசியல் கட்சிக்கு தொழிலாளர் பிரிவு, மற்ற பிரிவு, தொழிற்சங்கங்கள், இவைகளெல்லாம் இலக்கிய அமைப்புகள், மற்ற அமைப்புகள் என்னெல்லாம் பல்வேறு பிரிவு வைத்திருக்கிறார்கள். மையம் கட்சி. இங்கு மையம் கட்சி அல்ல. காரணம், இந்த நாட்டின் பண்பாடு எப்படிப்பட்டதோ அந்த பண்பாட்டின் அடிப்படையில் தான் எங்கள் அமைப்பு இயங்கி வருகிறது. RSS என்பதை பற்றி நான் பலமுறை சொல்லியிருக்கின்றேன். RSS எங்களது மரியாதைக்குரிய அமைப்பு, தாய் ஸ்தாபனம்.
ஆனால் RSS என்கிற ஒரு வெளி அமைப்பினுடைய வழிகாட்டுதலில் தான் தங்களுடைய பாஜக கட்சி இயங்குகிறது என்று கணேசன் ஐயா ஒப்புக்கொண்டதற்கு முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மக்களுக்கு தெரியணும். நாளைக்கு பாஜக ஆட்சிக்கு வந்தா அவங்கள வெளியிலிருந்து கட்டுப்படுத்துகிற ஒரு அமைப்பு, அவர் சொல்ற மாதிரி ஒரு தாய் ஸ்தாபனம் இருக்கு என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அந்த RSS எத்தகைய ஒரு ஆபத்தான அமைப்பு என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒண்ணு. இப்ப இவர் என்ன சொல்றாரு, நான் இந்து இந்து இந்துஸ்தான் என்பதுதான் RSS உடைய கொள்கை என்று சொன்னேன். இப்ப ஐயா என்ன விளக்கம் சொல்றாங்க, இனத்தால் இந்து என்றும் மதத்தால் முஸ்லீம் என்றும் அவங்க சொல்லணுமா? இனத்தால் இந்து என்றும் மதத்தால் கிறிஸ்து என்றும் கிறிஸ்தவர்கள் சொல்லணுமா? இதைத்தான் நான் சொன்னேன். இவங்களுடைய பார்வை என்னன்னா, இந்த நாட்டில் இந்துக்கள் தான் பிரதானமான குடிமக்கள், மற்றவர்களெல்லாம் அவர்களுக்கு அடங்கிய இரண்டாம் தர மூன்றாம் தர குடிமக்களாகத்தான் இருக்க முடியும் என்பதற்கு இந்த வாக்குமூலம் ஒன்று போதும். இந்துனா மதத்தை தான் குறிக்குது, அது எப்படி இனத்தை குறிக்கும்? இது வினோதமான வாதம். ஆகவே இதிலிருந்தே RSS அதனுடைய இந்துத்துவ கொள்கை எவ்வளவு ஆபத்தானது இந்த நாட்டுக்கு என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே பல மதத்தவர் இருக்கிறார்கள், இருக்கட்டும், அது அவரவர் தனிப்பட்ட விவகாரமாக இருக்க வேண்டும். அரசு அரசியல் என்பது மத சார்பற்றதாக இருக்க வேண்டும். காரணம், சகல மதத்தவரும் கொடுக்கிற வரிப்பணத்திலே இயங்குவது அரசு அரசியல். ஆகவே பொது வாழ்விலே மதம் தலையிட வேண்டிய அவசியமே கிடையாது. அத்தகைய ஒரு பார்வை RSSக்கும் கிடையாது, பாஜகவுக்கும் கிடையாது என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. அப்படி இல்லாத காரணத்தினாலே தான் இன்றைக்கு இங்கே மத கலவரங்கள் வெடிக்கின்றன. அயோத்தி பிரச்சனையில இருந்து இன்றைக்கு முசாபர் நகர் வரை வெடித்ததற்கு, குஜராத்திலே 2002 முஸ்லிம்கள் நரவேட்டை ஆடப்பட்டதற்கு அவ்வளவுக்கும் அடித்தளமாக இருக்கக்கூடிய படு மோசமான கருத்தாக்கம் இந்த இந்துத்துவா கருத்தாக்கம். இனத்தால் இந்து என சொல்லுகிற இந்த ஆணை இருக்கிறதே, இதுதான் மிக ஆபத்தானது என்பது எங்களுடைய அபிப்பிராயம்.
காரணமாகத்தான் சொல்கிறோம். இருந்தாலும் கூட RSS எங்களது தாய் ஸ்தாபனம் என்கிறார் இலகணேசன். உங்கள் கருத்து என்ன?
அதாவது எனக்கு வந்து அண்ணன் கணேசன் அவர்கள் மீது மிகுந்த மரியாதை உண்டு. ஆனால் அவர்கள் வந்து இவ்வளவு ஒரு பெரிய ஒரு உண்மைக்கு புறம்பான தகவல்களை வந்து மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறார்கள் என்று நான் வேதனைப்படுகிறேன். பாரதிய ஜனதா கட்சி என்பது RSS அரசியல் முகம். இதை வந்து இந்திய அரசியலை, இந்திய சரித்திரத்தை உணர்ந்த எல்லோரும் இதை அறிந்து கொள்வார்கள். நீங்க வந்து பாஜகவிலோ அல்லது அன்றைய ஜனசங்கியிலோ அதற்கு முன்னாலே இருந்த ஹிந்து மகா சபாவிலோ இது எல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்ச்சி, இது ஒன்றினுடைய ஒரு கண்ணி. எனவே பாரதிய ஜனதா கட்சி என்பது ஜனசங்கினுடைய மற்றொரு பிறவி. அவர்கள் ஏற்கனவே எல்லாரும் ஜனதா கட்சியிலே சேர்ந்து இரட்டை உறுப்பினர் என்கிற அந்த அடிப்படையிலே அந்த ஜனதாவை விட்டு வெளியே வந்து மீண்டும் ஜனசங்கம் ஆரம்பிக்க முடியாமல் பாரதிய ஜனதா கட்சியை ஆரம்பித்தவர்கள். இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியலுக்கு அணிதிரட்டல் ஏற்பட்டது, இதை ஆட்சியிலும் அதிகாரத்திலும் உட்கார வைத்தது அத்வானி அவர்கள் ராமர் ஆலயம் கட்டுவதற்கான ரத யாத்திரை என்கிற பெயரில் ஏற்படுத்தி கொண்ட அந்த மத அடிப்படையிலான அணிதிரட்டல் தான் பாஜகவை 2 உறுப்பினர் நிலையிலிருந்து மாற்றி அதை ஒரு பெரும்பான்மைவாத கட்சியாக மாற்றி இன்று அதை ஆட்சி கட்டிலே அமர வைத்தது. இந்த அண்ணன் கணேசன் அவர்கள் பல கருத்துக்களை சொல்லுகிறார்கள். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அபிஷியல் வெப்சைட்டை போய் பார்த்தால் அந்த கட்சியினுடைய கொள்கைகள்லாம் தெரியும். இந்த நாட்டுடைய இஸ்லாமியர்களோ இந்த நாட்டிலே இருக்கின்ற மற்றவர்களோ தங்களுடைய கலாச்சாரங்களை மாற்றிக்கொண்டு இந்து கலாச்சாரத்திற்கு தங்களை உட்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது எல்லாம் அந்த கட்சியினுடைய தத்துவத்திலே. குரு கோல்வால்கரிலிருந்து வீர சவார்கரிலிருந்து அதையெல்லாம் இப்பொழுது பேச ஆரம்பித்தால் அது ஒரு பெரிய, அது வேறு விவாதம். இன்று நான் என்ன சொல்கிறேன் என்று சொன்னால், இதை வச்சுக்கலாம், இந்திய நாட்டினுடைய அரசியல் கட்சிகள் வந்து திறந்த செயல்பாட்டுக்கும் மக்களுக்கு தாங்கள் என்ன முடிவெடுக்கிறோம், யார் முடிவெடுக்கிறார்கள், அந்த முடிவெடுக்குவதற்கு தங்களிடம் என்ன மெக்கானிசம் இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். இப்பொழுது congress கட்சி இருக்கிறது. அந்த congress கட்சி என்பது ஒரு அகில இந்திய congress தலைவர், ஒரு அகில இந்திய congress செயற்குழு, மாநில congress கட்சியினுடைய பிரதேச congress கமிட்டி என்று இருக்கிறது. அதை போல கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொலிட் பீரோ இருக்கிறது. ஆனால் இந்த கட்சிகள் எடுக்கிற முடிவுகளைத்தான் அந்த கட்சிகள் நிறைவேற்றுகிறார்கள். எங்களை யாரும் அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள், மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்படாதவர்கள், நாளை ஆட்சியிலும் அதிகாரத்திலும் அமர்ந்தால் சாசன சட்டத்திலே எந்த விதமான பொறுப்பும் எந்த விதமான கடமையும் சுமத்தப்படாத ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷன் அத்தாரிட்டி திரைமறைவுக்கு பின்னாலே உட்கார்ந்து கொண்டு வகுக்கிற சூத்திரங்களுக்கு ஆடுகின்ற கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி என்பதை இந்த நாட்டிலே இருக்கின்ற எல்லோரும். அத்வானிகள் ராஜினாமா பண்ணினார், யார் சொன்னாலும் கேட்கவில்லை. ஆனால் மறுநாள் RSS இயக்கத்தினுடைய சரங் சலக் என்று சொல்லக்கூடிய அவர் பெரியவர் அவரை கூப்பிட்டு you withdraw this resignation, இந்த ராஜினாமை வாபஸ் வாங்குங்கள் என்று சொன்னால் வாபஸ் வாங்கிக் கொள்கிறார். ஏனென்றால் RSS சொல்லவர்கள் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக முடியும். நிதின் கட்காரி போய் ராஜ்நாத் சிங் எப்படி வந்தார்? ராஜ்நாத் சிங் யாருடைய சாய்ஸ்?
இதையெல்லாம் இந்த நாட்டிலே இருக்கின்ற அரசியல் தெரிந்தவர்கள் சொல்வார்கள். இன்று நான் கேட்கிறேன், இன்று இவ்வளவு மூத்த தலைவர் அத்வானி, இவ்வளவு அனுபவம் பெற்ற தலைவர் அத்வானி, ஆயிரக்கணக்கான இளைஞர்களை தலைவர்களை பாரதிய ஜனதா கட்சியிலே ஈர்த்து அதிகார பாதைக்கு அழைத்து சென்ற அத்வானியை புறந்தள்ளிவிட்டு இந்த அண்ணன் கணேசனை போன்றவர்கள் மோடியை ஏற்க தயாராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் RSS சொல்லுகிறது என்பதால் தான். அந்த அவர்கள் சொல்கிறார்களே, எங்கள் தாய் ஸ்தாபனம் சொல்கிறது. ஆகவே நான் கேட்கிறேன், நான் இதுகாலம் அவர்கள்தான் எனக்கு அத்வானியினுடைய தலைமை குணத்தை சொல்லிக் கொடுத்தவர்கள். இந்த அவர்களே அத்வானி வேண்டாம் மோடி வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் RSS என்கிற இயக்கத்திற்கு இவர்களெல்லாம் தொப்புள் குடி உறவு என்று சொல்லுவோமே, இதை போல கட்டுப்பட்டவர்கள். நாம் என்ன சொல்லுகிறோம்? அவர்களே பகிரங்கமாக வெளியே வந்து ஒரு அரசியல் கட்சியாக அமர்ந்து ஒரு பொதுக்குழு செயற்குழு வைத்து தங்களுக்குள் நடக்கிற வாதங்களை பத்திரிகைகளுக்கு தெரியப்படுத்தி தாங்கள் என்ன மரபுகளை பின்பற்றுகிறோம், என்ன கொள்கைகளை பின்பற்றுகிறோம் என்பதை வெளிப்படையாக சொல்லுகின்ற ஒரு இயக்கமாக இருந்தால் அவர்களுக்கும் இது உரிமை இருக்கிறது. ஆனால் அங்கே என்ன நடக்கிறது என்று RSS இயக்கத்தினுடைய செயற்குழுவிலே அவருடைய காரிய கர்த்தா என்று சொல்லக்கூடிய அந்த குழுக்களில் நடக்கின்ற வாதங்கள் யாருக்கும் தெரியுமா? அவர்கள் போடுகிற திட்டங்கள் யாருக்கும் தெரியுமா? அவர்களுடைய கொள்கை விளக்கங்களுக்கு அவர்கள் யாருக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள்? நான் அந்த அமைப்பில் கேட்கிறேன், அப்படிப்பட்ட அமைப்பு இருக்கிறதே, அகில இந்தியாவையும் பிரதிநிதித்துவப்படுத்த அமைப்பு என்று சொல்கிறார்களே, அதிலே மாற்று கலாச்சாரத்தை சேர்ந்தவர்கள், மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் RSS இயக்கத்திற்குள்ளே இருக்க முடியுமா? RSS இயக்கத்திற்குள்ளே இடஒதுக்கீட்டை நீங்கள் பின்பற்றுவீர்களா? அங்கே பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு மற்றவர்களுக்கு அங்கே இடஒதுக்கீடு உண்டா? இதை போன்ற கேள்விகளை எல்லாம் கேட்க முடியாது. ஏனென்று சொன்னால் அது இவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்ட இயக்கம். அப்படிப்பட்ட இயக்கம் ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்கிறதே, அது நியாயமா என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
பீட்டர்.